மீனம் ராசி பலன் 2025 தமிழ் புத்தாண்டு பலன். விஸ்வாவசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வானவெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே 12வது ராசி. அந்த ராசிதான் மீனம் ராசி. இந்த ராசி 330 டிகிரி முதல் 360 டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷனின் 2 பாதங்களையும் குறிக்கும் ராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு 4வது உபயராசி. தனது பார்வையால் பார்க்கும் இடத்தின் குற்றங்களை போக்கும் குணம், கடவுளின் இறை சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும் கிரகமான குரு பகவான் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மண்ணுலகில் நீண்ட காலம் வாழ அருள் புரியும் கிரகமான சனி பகவானின் நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம். தனது வாய் சாதுரியத்தாலேயே எதையும் சாதிக்க வல்ல அறிவை அளிக்கும் கிரகமான புத பகவான் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் கொண்ட ராசி. இரு மீன்கள் எதிரும் புதிருமாக இருப்பது போல் தோற்றம் அளிக்கும் ராசி. மீன்கள் உள்ள இடம், அதாவது குளம், குட்டை, ஏரி, ஆறு, கடல், அதாவது நீர் தேங்கி இருக்கும் இடம், இவற்றை குறிக்கும். தூய வெண்ணெய் நிறம் கொண்டது. வடக்கு திசையை குறிக்கும். புண்ணியஸ்தலம், தீர்த்தஸ்தலங்கள், கோவில்கள் இவைகளையும் புண்ணியஸ்தல யாத்திரை, வெளிநாட்டு பயணம் இவைகளை குறிக்கும் ராசி. பகலில் வலுவான ராசி. நிசப்தமான, அதாவது சத்தமே இல்லாத ராசி. சிலேத்தும தத்துவ ராசி, பெண் ராசி, சவ்ய ராசி, சத்குண ராசி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற மந்திரத்தை மக்களுக்கு தந்தவரான ராமலிங்க வள்ளலார் பிறந்த ராசி மீனம்தான்.
நாட்டியத்தில் புகழ்பெற்ற பத்மினி பிறந்த ராசி மீனம்தான். அதிர்ஷ்டம் நிறைந்த ராசி. எவரையும் கவர்ந்து இழுக்கும் வல்லமை படைத்தவர் நீங்கள்தான். மலர்ந்த முகம், புன்சிரிப்பிற்கு சொந்தக்காரர் நீங்கள்தான். உணர்ச்சி வசப்படும் தன்மை அதிகம் இருக்கும். கால சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளும் குணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இரு என்ற உயரிய குணத்தை உடையவர்கள் நீங்கள்தான். நீதி, நேர்மை இரண்டும் உங்கள் இரண்டு கண்கள். பிறர் மீது உள்ள அபிப்பிராயம், நம்பிக்கை எல்லாம் அவர்களை பற்றிய உண்மை தெரியும் போது மாற்றிக்கொள்பவர்கள் நீங்கள்தான். உணர்ச்சி வசப்பட்ட கதை, காவியம், திரைப்படம் பார்ப்பது, மேஜிக் ஷோ பார்ப்பது, கிளர்ச்சி தரும் எழுச்சி தரும் ஓவியங்கள் இவற்றை பார்ப்பவராக இருப்பீர்கள். சிலர் இது போன்றவைகளை உருவாக்கும் வல்லவர்களாக இருப்பார்கள். இரவா பகலா எப்பொழுதும் தனக்கென ஒரு உலகத்தை உருவாக்கி அதிலே மிதப்பவர்கள் நீங்கள்தான். சிலர் மயக்க நிலை தரும் பானம் உங்களை ஈர்க்கலாம். அளவுடன் பயன்படுத்துதலே நலம். சிலருக்கு சூதாட்டம் ஆடுவதிலே ஈர்ப்பு வரும், கவனம். தன்னடக்கம், தயாள குணம், பொறுமை உடையவர்கள் நீங்கள்தான். சிலர் ஜோதிட வல்லுனர் ஆகக்கூடும். மாயாவின் சக்தி இவர்களுக்கு கட்டுப்படும். அந்த சக்தியை நல்ல வழியில் பயன்படுத்தினால் நன்மை தரும். சில நேரங்களில் தனக்குத்தானே பிரச்சனையை வரவழைத்துக் கொள்பவர்களும் நீங்கள்தான். பிறர் உங்களை புகழ்ந்து பேசிவிட்டால் மயங்கி விடுபவர்கள் நீங்கள்தான். தன் குழந்தைகள் மீது அதிக பாசம் உடையவர்கள் நீங்கள்தான். எதிரியின் பேச்சில் குற்றம் குறை காணும் தனித்துவம் கொண்டவர்கள் நீங்கள்தான். சிலர் சிறந்த வழக்கறிஞர்களாகவும் நீதிபதியாகவும் ஆகும் யோகம் படைத்தவர்கள். இந்த காலம் அவர்களுக்கு முன்னேற்றமான காலமாக அமையும். சுகமாக வாழ்வதே சுகம். இதுதான் உங்கள் உள் மனத்தின் கருத்து. சிலர் நடனத்தில் புகழ் அடையும் நேரம், சிலர் நடிப்பில் புகழ் அடையும் நேரம். எதையும் கூர்ந்து பார்த்து கற்று உணர்ந்து புதுமை படைப்பவர்களாக மாறும் நேரம் இது. தான் கற்றுணர்ந்த அரிய பெரிய விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்கள் புகழ் நிரந்தரமாக நிலைத்து இருக்க சீடர்களை உருவாக்குபவர்கள் நீங்கள்தான். சிறந்த மருத்துவர் என சிலர் புகழ் அடையும் நேரம். உயர்ந்த பட்டப்படிப்புகளை பெற்று உயர் அந்தஸ்து அடையும் நேரம் இது. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்கள்தான். சிறுவயதில் திருமணம் நடந்தால் இடையூறும் பிரச்சனையும் சிக்கலும் தொல்லையும் வரலாம். ஒற்றுமை குறையலாம். கவனம். இந்த காலகட்டத்தில் சொகுசு கப்பலில் இன்ப சுற்றுலா செல்லும் யோகம் சிலருக்கு கிட்டும். சிலருக்கு கப்பலில் வேலை கிட்டும் நேரம். சிலர் வெளிநாட்டிற்கு அழைத்து சென்று சுற்றி காட்டும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நேரம் இது. இதுவரை செய்து வந்த வேலையில் இருந்து அதைவிட மேம்பட்ட வேலைக்கு மாறும் யோகம் உண்டாகும் காலம் இதுதான். சிலர் ஏதாவது ஒரு ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்கள் தன் கண்டுபிடிப்பின் மூலம் உலக மக்களிடையே புகழ் அடையும் நேரம் இது. சிலர் மதபோதகராகி தன் தத்துவங்களால் மக்கள் மனங்களிலே இடம் பிடிக்கும் நேரம். நகைக்கடை நடத்துபவர்களுக்கு லாபங்கள் குவியும் நேரம் இது. சிலருக்கு பேங்குகளில் உயர் பதவி கிட்டும் நேரம் இது. சிலர் அரசாங்கத்தில் செல்வாக்குள்ள பதவியை அடையும் நேரம் இது. கமிஷன் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்கள் காசுகளை குவிக்கும் நேரம் இது. ஹோட்டல் தொழில் நடத்துபவர் சிலர் வெளிநாட்டில் ஹோட்டல் தொடங்கும் நேரம் இது. இந்திய நாட்டின் உணவை வெளிநாட்டில் விரும்பத்தக்க உணவாக சிலர் மாற்றி அமைக்கும் நேரம் இது. எத்தொழில் செய்தாலும் முன்னுக்கு வந்து பணம் சம்பாதிக்கும் நேரம் இது. ஆடம்பரமாக வாழ ஆசை அதிகம் தோன்றும் காலம் இது. அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் அமோக வெற்றியை தரும். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை பெரும்பாலும் நன்மை தரும் கிழமைகள் ஆகும். ஆடி மாதம், புரட்டாசி மாதம், கிருத்திகை மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம் பெரும்பாலும் யோகம் தரும் மாதங்கள் ஆகும். அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை உள்ள காலம், 17/9/2025 முதல் 17/10/2025 வரை உள்ள காலம், 17/11/2025 முதல் 15/12/2025 வரை உள்ள காலம், 16/12/2025 முதல் 14/1/2026 வரை உள்ள காலம், 15/3/2026 முதல் 13/4/2026 வரை உள்ள காலம் பெரும்பாலும் யோகமான காலகட்டமாக அமையும். 3ஆம் எண் 9ஆம் எண் அதிர்ஷ்ட எண் ஆகும். மஞ்சள் நிறம், எலும்பிச்சை நிறம், பொன்னிறம் நன்மை தரும் நிறம் ஆகும். கடகம் லக்னமாக அமைந்து 9ஆம் இடமாக மீனம் வருமானால் அதிர்ஷ்டமான யோகம், தர்ம தயாள குணமும் தெய்வ பக்தியும் தெய்வ அனுக்கிரகமும் கிட்டும். மிதுன லக்னமாக அமைந்து 10ஆம் இடம் மீனமாக வருமானால் அரசு வேலையும் அரசு உதவியும் அரசியலில் உள்ளவர்கள் உதவியும் அரசியலில் மந்திரி பதவியும் கிட்டும். ரிஷபம் லக்னமாக அமைந்து 11ஆம் இடமாக மீனம் வருமானால் அரண்மனை போன்ற மாளிகை சொந்தமாக அமையும். பண்ணை வீடுகள் சொந்தமாக அமையும். விலை உயர்ந்த வாகனங்கள் சொந்தமாக அமையும். மேஷ லக்னமாக அமைந்து 12ஆம் இடம் மீனமாக வருமானால் அரசால் உதவியும் உள்நாட்டு வெளிநாட்டு வாணிபத்தின் மூலம் பெருத்த லாபம், தேவதைகளின் அனுக்கிரகம் கிட்டும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமணம் கைகூடி வரும் காலம் இது. திருமணம் ஆகி குழந்தை செல்வத்திற்காக வேண்டி காத்திருப்பவர்களுக்கு குழந்தை செல்வம் கிட்டும் நேரம் இது. இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவராக இருந்தால் விருப்பமான நல்ல வேலையாக அமையும் நேரம் இது. அரண்மனை போன்ற இல்லம், நவீன வசதிகளுடன் கூடிய கார்கள் சொந்தமாக வாங்கும் நேரம் இது. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதிலே முதன்மையானவர்கள் நீங்கள்தான். அறக்கட்டளைக்காகவும் தர்ம ஸ்தாபனங்களுக்காகவும் பொருள் உதவி செய்வதிலே முதன்மையானவர்கள் நீங்கள்தான். யாராவது உங்களிடம் உதவி என்று கேட்டு வந்துவிட்டால் அதை செய்து முடிப்பதில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதை கண்டு பயந்து பின்வாங்காமல் உதவி செய்வதிலே முதன்மையான குணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். இதை சொல்லும்போது என் மனதிலே ஒரு கதை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. சொல்லுகிறேன், கேளுங்கள் கதையை.
உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள்.
உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார். தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன்.
ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.